மத்திய வங்கியுடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் அவர்களை சில நாட்களுக்குள் நாட்டிற்கு கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள், அவர் இன்னொரு நாட்டினுடைய பிரஜையாக இருக்கின்ற நிலையிலே அவரை கைது செய்ய முடியாது, நாட்டுக்கு கொண்டு வர முடியாது, சட்ட நடவடிக்கைகளை நினைத்த மாதிரி எடுக்க முடியாது என்று சொல்கிறார்கள். அதே போன்று லஞ்சமாக பார் அனுமதி பத்திரங்களை, பார் பெர்மிட்டுகளை பெற்றவர்களுடைய பெயர் விவரங்களை அறிவிப்போம் என்றவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் எல்லாமே சட்டப்படி நடைபெற்றிருக்கிறது, அவற்றை நிவர்த்தி செய்ய முடியாது என்றார்கள். பார் லைசன்ஸ் மாத்திரமல்ல, கடந்த காலங்களிலே ஊழல்கள் நடைபெறுவதாகவும் எரிபொருளின் விலை நூறு நூறு நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு வழங்க முடியும். தற்ப அப்போதைய முன்னாள் ஆட்சியாளர்கள் முன்னூறு ரூபாவுக்கு மேலே அந்த எரிபொருளை விற்பதற்கு காரணம் நூற்றி ஐம்பது ரூபா வரையிலே அப்போதைய அமைச்சருடைய பொக்கெட்டுகளிலே அது போடப்படுகிறது. தாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் எரிபொருட்களின் விலையை குறைப்போம் என்றவர்கள் இதுவரை குறைத்ததாக இல்லை. அப்படியானால் இப்பொழுது யாருடைய பொக்கெட்டுகளுக்கு அந்த மேலதிக பணம் செல்லுகின்றது என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகிறார்கள். கிளீன் ஸ்ரீலங்கா என்று வந்தவர்கள் கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய அடிப்படை என்று வாகனங்களுடைய உதிரிப்பாகங்களை கலட்டுவதுதான் ஆரம்பம் என்று சொன்னார்கள். அது கலட்ட ஆரம்பிக்கப்பட்ட போது மக்கள் மத்தியிலே ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக அதையும் மூடி வைத்து விட்டார்கள். தற்போது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பேசு பொருளே மக்கள் மத்தியிலே அல்லது ஆட்சியாளர்கள் மனங்களிலே இருப்பதை காண முடியாமல் இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்குவோம் என்றார்கள். இப்பொழுது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாது என்றார்கள். காணிகள் விடுவிக்கப்படும் என்றார்கள். ஒரு முன்னூற்றி ஐம்பது மீட்டர் நீளமான காணியை மட்டும் விடுதலை செய்ததோடு தேர்தலுக்கு பின்னர் அது பற்றியே பேசுவதற்கே தயாராக இல்லை. இவ்வாறான சூழ்நிலையிலே தான் ஆறு மாதங்களை கடந்திருக்கிறார்கள். இந்த கடந்த கால ஆட்சியாளர்களால் சொல்லப்பட்ட பல்வேறு வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாமல் திண்டாடுகின்றார்கள் என்பதை தென்னிலங்கை மக்கள் ஓரளவிற்கு உணர்ந்து கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய செயற்பாடுகள் அதனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மக்கள் மத்தியிலே, எங்களுடைய பிரதேசங்களிலே அந்த அலை இன்னும் இருப்பதாகவே தோன்றுகிறது. அதற்கு ஆதரவாக சில புத்திஜீவிகள் என்று மத்தியிலே இருக்கின்றவர்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே யாழ் மாநகர சபையினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் விரிவுரையாளர் கபிலன் அவர்கள் அண்மையிலே ஊடகம் ஒன்றிற்கு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தார். அதிலே சொல்கிறார், தற்போதைய அரசாங்கத்தினுடைய வினைத்திறனான செயற்பாடு காரணமாக பொருளாதார ஒரு ஸ்திரத்தன்மையிலே இருக்கிறதா.
உண்மையிலேயே கடந்த காலங்களிலே அவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்னர் ஆட்சிக்கு இவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள், கூறுகின்ற வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுடைய வரவு செலவு திட்டம் அமையுமாக இருந்தால் பாரிய பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தும் விளைவுகள் ஏற்படும் என்ற கருத்து பல்வேறு தரப்புகளால் முன்வைக்கப்பட்டது. அவ்வாறு எந்த விதமான விளைவுகளும் ஏற்படாமல் ஒரு ஸ்திரமான நிலையிலே பொருளாதாரம் இருப்பதாக விரிவுரையாளர் கபிலர் அவர்கள் சொல்லியிருந்தார். ஐயா, கடந்த கால ஆட்சியாளர்கள் கடந்த கால ஆட்சியிலே தற்போதைய ஆட்சியாளர்கள் சொன்னது போன்று வரவு செலவு திட்டம் அமைந்திருக்குமாக இருந்தால் இங்கே பொருளாதாரத்திலே நெருக்கடி ஏற்பட்டிருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டது. ஆனால் இங்கே வந்திருக்கின்ற வரவு செலவு திட்டம் என்பது கடந்த கால ஆட்சியாளர்களாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியிலே இருந்திருந்தால் எவ்வாறான வரவு செலவு திட்டம் வந்திருக்குமோ அவ்வாறான ஒரு வரவு செலவு திட்டம் தான் தற்போதைய ஆட்சியாளர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட மத்திய வங்கியின் ஆளுநர், திரைசேரியினுடைய செயலாளர் ஆகியோர் தொடர்ந்து ஆட்சியிலே பதவியிலே இருந்து அவர்களால் வடிவமைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் என்ற நிலையிலே தற்போது உங்களுடைய ஆட்சியிலும் இந்த பொருளாதாரம் ஒரு சீரான நிலையிலே தளம்பலற்ற முறையிலே இருப்பதான ஒரு காட்சி காண்பிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். இதே போன்றுதான் சில புத்திஜீவிகள் சொல்கிறார்கள், ஏன் அவசரப்படுகிறீர்கள், தேசிய மக்கள் சக்தியின் மீது விமர்சனங்களை முன்வைக்க முடியாது, ஒரு குழந்தை என்றாலும் பிறப்பதற்கு பத்து மாதங்கள் தேவைப்படும் என்று சிலர் தெரிவிப்பதை காணக்கூடியதாக இருந்தது. உண்மைதான், குழந்தை என்பது பத்து மாதத்திலே வானத்திலிருந்து வந்து குதிப்பது அல்ல. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு குழந்தை பிறப்பதாக இருந்தாலும் அதற்கான செயற்பாடுகள் உளப்பூர்வமாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டால் அந்த விளைவுகளை மூன்றாவது மாதத்திலிருந்து அறியக்கூடியதாக இருக்கும், உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் அறிகுறிகளை. ஆனால் இங்கே ஆறு மாதங்கள் கடந்து சென்றிருக்கின்றன, எந்த விதமான அறிகுறிகளும் வெளிப்படுத்தப்படவில்லை. உங்களால் என் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதற்கான அறிகுறிகள் எவையுமே தெரியவில்லை. இந்த நிலையிலேதான் அவர்களால், தற்போதைய ஆட்சியாளர்களால் எதற்குமே லாய்க்கேற்றவர்கள் என்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சூழலிலே எங்களுடைய மக்கள் யதார்த்தத்தினை புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே நடப்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்தும் இவ்வாறானவர்களுடைய வாக்குறுதிகளையும் பொய்ப் பிரச்சாரங்களையும் எடுபடக்கூடாது. கடந்த கால அனுபவங்களை ஒரு படிப்பினைகளாக வைத்துக் கொண்டு எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த தருணத்திலே வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. சில கட்சிகளோட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில்.